இங்கே இருக்கு. இந்த ஜாமாங்குள்ள இருக்கா?
இந்த இந்த சைடுல
இப்படி யதார்த்தமாக பார்த்தீங்களா?
ம் பின்னாடி இருந்து தப்பி வந்தது. இதுல இருக்கு. அந்த இதுக்கு ஆமா, ஒரு நாலரை அடி கொடையாம
இந்த இதுக்குள்ளையா? இல்லை இல்லை, நான் பார்த்துக்கிறேன் எனக்கு.
டார்ச் லைட்
இல்லை இல்லை, பார்த்துக்கிறேன். இந்த சைடு இருக்கா?
அந்த இதுல இருக்குல்ல கீழே, கீழே இருக்கு.
தெரியுதா?
ஒரு அந்த கட்டு கம்பி தெரியுதுல முன்னாடி, அதுல இல்ல, அதுக்கு அந்த கம்பி முன்னாடி ஒரு கம்பி இருக்கு, அது ஒரு பிளேட் மாதிரி இருக்கு.
எந்த கம்பி? ஒரு நிமிஷம். உள்ளே இருக்கா? ஜாமாக்குள்ளே இருக்கா?
கீழே தான் சைடுல இருந்துச்சு.
சைடில் தான் இருக்கு.
அங்க
வரேன் வரேன் இருங்க. ஆ இருக்கு. சாரதா சாரதா.
இதெல்லாம் எடுத்துருவானே.
இல்லை இல்லை, நானே பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன். அவனை ஓட விடாத அளவுக்கு பிடிச்சி பிடிக்கணும். விட்டோம்னா ஓடிடுவேன். பார்த்தாச்சு, சார பாம்பு தான். மூவ் ஆகு, அங்கிட்டு போ அங்கிட்டு போ. ஆ பயப்படாத, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மூவ் ஆகு. பயப்படாத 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 பயப்படாதடா. இல்லை ப்ரோ, இருங்க இருங்க, கொஞ்ச நேரம் அவன் மோடுக்கே விட்டு தான் பிடிக்கும். பயந்த பயத்தில் இருக்கான்.
நான் பாத்துக்கிறேன். இதுக்கு அந்த கபோர்டு கீழே தான்.
அப்படியே படுத்துக்க, அவனை நகட்டி நட்டியே பிடிச்சிட்றேன். அமைதியா இருங்க, அமைதியா
அண்ணே தலை மேல
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, நான் பார்த்துக்கிறேன். சேரா சேரா, நான் தான்டா நான் தான்டா, ஏன்டா பயப்படுறேன்? சரி சரி சரி, அவ்வளோதான் அவ்வளோதான். சரி சரி, பயப்படா பயப்படா, நான் தான் நான் தான், ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, பயப்படுறதுக்கு வேலை இல்லை. சரி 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 சரிப்பா சரிப்பா, இருப்பா இருப்பா. ம் பிரதர், இல்லை இந்த வாளியில் கொஞ்சம் தண்ணி மட்டும் எடுத்து கொடுங்க.
தண்ணியா
ஆமாம், சூப்பர். அரடி இருக்கு. ம் பயப்படா பயப்பட. ஆ அப்படியே வச்சுருங்க. ஆ போதும் போதும்.
போதுமா?
சார் தான் சார். ஏய் இருடா, இருப்பா, பயப்படாரா. போடா உள்ளே போடா, ஒரு அஞ்சு நிமிஷம் உள்ள போடா. ஏன்னாம்மா கூலிங்காக இருக்கா? போடா பயந்தோழி. ஸோ
தருணியா என்னடா கொஞ்சம் அது ட்ரிங்கிங் கூட வீடியோ
இப்போ எந்திரிச்சு பண்ணுவேன். இந்த ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். நீ கோபம் குறைஞ்சாதான் உன்னை பேக் பண்ணுவேன் பார்த்துக்க. அந்த கழுத்தை இறக்கும் போத தயவுசெய்து. எப்படி எப்படி யதார்த்தமாக பார்த்து.
மேல இருந்து வந்தது. அம்மா வெசல் வாஷ் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓ சரி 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 சரி,
பின்னாடி இந்த மரம் செடி இருக்கு, அதுல இருந்து அப்படியே வந்துருச்சு.
அதில் இருந்து ஆ அவ்வளோதான். கீழே வந்து வீடை பொறுத்தளவுக்கு மேலே இருந்து கீழே குதிச்சிட்டானா அந்த இடத்துல இந்த இப்படி ஜாமான் போட்டு வச்சிருந்தீங்கன்னா தங்கிக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்ததுனால பிடிச்சிட்டோம், இல்லைன்னா அதுக்குள்ளேயே இருப்போம். சூப்பர் இடமா இருந்துச்சு. இப்போ நம்ம எடுத்த இடம் நல்லா கனகனப்பாக அழகாக சூப்பராக இடமா இருக்கும். அவனா பார்த்து வெளியில் போனால் தான் உண்டு. இப்போ வந்து பயத்தில் வந்திருந்தான் அப்படின்னா வந்துட்டு ஆள் ஆள் நடமாட்டம் இல்லாதப்போ அமைதியாக போயிடுவான். ஸோ இப்போ சாப்பிட்டுட்டு இப்போ ஃபுட்டு தவக்கலையோ எலியோ முழுங்கிட்டு வந்திருந்தானா அப்போ அவன் செமிக்கிற வரைக்கும் இந்த இடத்த இருந்துக்கிடுவான். அவ்வளோதான் விஷயம்.
சரி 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 சரி, அவ்வளோதான் அவ்வளோதான். சரி சரி, போகலாமா? ம் போகலாமா? தண்ணியில் போய் குளிடானா குளிக்க மாட்ற, ஸ்மெல் வருது. எங்கே எங்கே போய் சுற்றிட்டு வந்த நீ? ஆ, எதுக்காக இங்கே வந்த? தவறி விழுந்துட்டியா?
வேற எதுவும் சாப்பிட்டேன்.
ஆமாங்க, மசால் வடை, மசால் சாக்கு, அரிசி சாக்கு எதாவது இருந்தது.
ஓகே ஓகே சைடில் இந்த பெஞ்ச் கீழே போட்டுருவாங்க.
ம் சரி சரி சரி.
வேற இருக்கு. ஆ ஏதாவது ஒன்று கொடுங்கம்மா.
ப்ரோ ப்ரோ ஐயோ, சரி சரி சரி, நான் விளாடணுமா? போகலாமா? ம் நீ தான் சொல் பேச்சு கேட்க மாட்டேன், அப்புறம் என்ன? ம் ட்ரெஸ்ஸெல்லாம் அழுக்காகுது. ம் சரி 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 சரி, போகலாம் வா. ம் உள்ளே போ, இங்கே இங்கே வா. ம் போ, உள்ளே போ. ஆ இங்கே இந்த இதுலையா?
அது பக்கத்துல செடி வளர்க்குறனால பின்னாடி இருந்து வந்து அப்படி இருந்தது.
ஆ ஆ ம் ஓ
அம்மா அப்படி வெசல்ஸ் வாஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. சத்தம் கேட்குதுன்ட்டு இப்படி திறந்து வந்து பார்த்துருக்காங்க.
ஆ
அந்த
இப்படி வந்தது அப்படி வந்து.
ஸோ இப்போ அம்மா இல்லை அப்படின்னா உள்ளே தான் வந்திருக்கோம்.
சைடு வந்து
அப்போ கண்டிப்பாக உள்ளே
ஆ கண்டிப்பா
ஆமா, கண்டிப்பா.
வந்திருக்கோம்.
கண்டிப்பா.
அம்மா ஆள் பார்க்கவுமே இந்த வழியாக வந்து ஆ வந்து வந்திருக்கு.
ஆ இப்படி விழுந்தது இந்த சைடு வந்து இதுல ஏறி இப்படி போயிடுச்சு.
அவ்வளோதான் வந்திருக்கு. அதை தான் இப்போ இதில் வந்து இந்த ஜா எல்லா இடத்துலையுமே இது எதுக்கு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் வீடு யூஸ் பண்ணுறீங்க, இந்த திங்ஸ்லாம் வச்சுருக்கீங்க, வேஸ்டேஜ் தான். இதில் முடிஞ்ச அளவுக்கு இதை கழிச்சிருங்க.
ஆ ஆமா.
இப்போ பார்த்ததுனால நம்ம பிடிச்சிட்டோம். பார்க்க இந்த பாம்புனால பிரச்சனை இல்லை.
ம் பயம்தான் பயம்
பட் உங்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் திடீர்னு பார்க்குறப்ப பாம்புன்றப்போ ஒரு பயம் வந்துடும். இப்போ அம்மா இல்லைன்னா கண்டிப்பாக உள்ளே போயிருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் பாத்ரூம் போகிற குளிக்கிறதுக்கோ ஏதோ ஒரு விஷயத்துக்கு வரப்போ நீங்கள் இவ்வளோ பெரிய பாம்பா யாராக இருந்தாலும் திடீர்னு இப்போ நானே ஸோ அதனால இந்த முடிஞ்ச அளவுக்கு செவத்தை ஒட்டி எதை எதை வைக்கிறீங்களோ அதை மட்டும் கொஞ்சம் நீங்கள் இது பண்ணி வச்சுக்கோங்க.
ப்ராப்ளம். ஆ சரி.
ஏன்னா நம்ம தங்குறதுக்கு இடம் இப்போ அந்த பாம்பு வந்து அதான் சொன்னேன்ல, சாப்பிட்டு வந்துருந்துச்சுன்னா ஒரு பத்து நாளைக்கு பசிக்காது. ஸோ அப்போ அது செமிக்கிற வரைக்கும் இங்கேயே இருக்கும்.
ஸோ அப்போ அதை முடிச்சுட்டு வெளியில் ஏற நேரம் மறுபடியும் அதுவாக வெளியில் போயிடும். இல்லை மறுபடியும் இந்த லைன்லேயே எங்கிட்ட எங்கிட்ட வரும். இப்போ இங்கே வருதுன்னு வைங்க, இங்கே உள்ள அதுக்கு தேவையான தவளையாக ஏதாவது இருந்துச்சுன்னா மறுபடியும் சாப்பிடும்.
மறுபடியும் இதில் சாப்பிட்டு.
அப்போ அப்படியே இங்கேயே ஸ்டே பண்ண ஆரம்பிக்கும். ஸோ அவன் வந்துட்டு வெளியில் போகிறதுக்கு உண்டான வேலையை.